வணக்கம் தோழர்களே. இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இன்சென்டிவ் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதுக்கான பதிவு தான். நேற்று ஓலாவில் ஒரு நாலு டியூட்டி பார்த்தா, அவங்க சொல்கிற டைமுக்குள்ளே நாலு டியூட்டி பார்த்தா இன்சென்டிவ் நூறுரூவா தரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் தரல. நான் பார்த்ததுக்கு ரெக்கார்ட் இருக்குது, அதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த பதிவு. கவனமாக பாருங்கள். நேற்று பதினாலு, இன்றைக்கி டேட்டு பதினஞ்சு. நாலு புக்கிங் பார்த்தா நூறுரூவா. பன்னெண்டு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணிலேருந்து நைட் பன்னெண்டு மணிக்குள்ளே. இங்கே பாருங்கள், இது பதினஞ்சு இன்றைக்கி டேட்டு, இது பதினாலு நேற்று டேட்டு. இதில் பது பதினொன்று ஐம்பத்தி நாலு, பன்னெண்டு ஐம்பத்தொன்று, ஒன்று நாற்பது, ரெண்டு ஏழு, ரெண்டு முப்பது, ஆறு இருபத்தொன்று அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஆறு டியூட்டி பார்த்துருக்கேன். அவங்க சொன்ன டைமுக்குள்ளே நான் அந்த நாலு டியூட்டி கன் கன்ஃபார்ம் முடிச்சிட்டேன். ஆனாலும் எனக்கு இன்றைக்கி டேட்டில் அவங்க ஒரு காலையில் மூணு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே அந்த இன்சென்டிவ் ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு இன்சென்டிவ் ஜீரோ காட்டிகிட்ருக்காங்க. ஆனால் ஆப்பில் இன்சென்டிவ் பேஜில் இன்சென்டிவ் இருக்குது அப்படின்னு காட்டிகிட்ருக்காங்க. இது யாரை ஏமாத்துறாங்க? நம்ம லாஸுக்காகவும், ஏன்னா அந்த டைமுக்காக ஓடுறோம், சரி நமக்கு இன்சென்டிவ் கிடைக்கும், அவங்களுக்கு கட்ட வேண்டிய அமௌண்ட்லேருந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்றதுக்காக நம்ம ஓடிட்டுருக்கோம். நம்ம வண்டியே நம்ம தான் கவனிக்கணும், அதுக்கு கேஸு நம்ம தான் போட்டாகணும், எல்லாமே நம்ம தான் பண்ணி ஆகணும். ஆனால் இதில் லாபம் ஃபுல்லாக ஆப்பு நடத்துகிறவங்களுக்கும் கஸ்டமருக்கும் தான் இதில் லாபம். வண்டி எதனா ப்ராப்ளம் ஆச்சுன்னா கஸ்டமர் இறங்கி வேறு வண்டி பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்மளை நம்ம தான் நடு ரோட்டில் நிற்கணும். ஆனால் அதனால தான் சொல்கிறேன், இப்போது இந்த ஓலாவை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். இன்சென்டிவாக ஓட்டாதீங்க. உங்களுக்கான வருமானம் உங்களுக்காக இப்போ, ஏன்னா காலையில் ஒரு வகையான இன்சென்டிவ் தராங்க, ஈவினிங் ஒரு வகையான இன்சென்டிவ் தராங்க. சரி, காலையில் ஒரு வகையான அமௌண்ட் தராங்க, ஈவினிங் ஒரு வகையான அமௌண்ட் தராங்க, டபுளாக வருது. ஆனால் கவர்மெண்ட்டு ஆர்டிஓ ரோட்டில் நிறுத்தி நம்ம ஓட்டுநர் தோழர்களை நிறுத்தி செக் பண்ணுறன்ற இதில் நமக்கு தான் ஃபைன் போடுறாங்க. அது நடத்துகிற க ஆப் நடத்துகிறவங்களுக்கு ஃபைன் போடுறாங்க. நம்ம என்னவோ அதிகமாக வாங்குகிறோம் அப்படின்றத கணக்கு வச்சு நம்மக்கிட்ட ஃபைன் கலெக்ட் பண்ணுறாங்க. இதே இது இப்போது இன்சென்டிவ் தரலையே, எந்த ஒரு ஆர்டிஓ முன் வருவாரா இன்சென்டிவ் வாங்கி தரத்துக்கு? இல்லை டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் தான் முன் வருவாரா? யாரும் வரமாட்டாங்க. ஆனால் நம்ம வண்டியை நம்ம தான் பார்த்துக்கணும். கவனமாக ஓட்டுங்க. ஓலா மேக்ஸிமம் ஓலா, ஊபர், ரேபிடோ இது மாதிரி ஆப்புங்களை டெய்லி நம்மளை மைண்ட் வாஷ் பண்ணுறாங்க. ஸோ ஆப்புங்களை எடுக்கிறத விட்டுட்டு மேனுவல் சவாரி எடுங்க, மீட்ரு போட்டு ஓட்டுங்க.
என்னென்னா, இது தமிழ்நாடு மீட்டர் ஆட்டோன்னு சொல்லிவிட்டு நம்ம ஆப்பு நமக்காக ஓப்பன் பண்ணப்பட்ட ஒரு ஆப் இருக்குது. அந்த தமிழ்நாடு மீட்டர் ஆட்டோவில் கஸ்டமருங்களை புக்கிங் போட சொல்லுங்கள். அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால், மேக்ஸிமம் அன்இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஆப்பில் இன்ன வரைக்கும் சவாரி வரலை. நமக்கு ஒரு அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க சென்னையில். இப்போ இது வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டில் ஒம்பது டிஸ்ட்ரிக்டில் ஓப்பன் பண்ணியாச்சு. ஆனால் சென்னையில் மட்டும் மேலே வர முடியல. மே முக்கிய பங்கு பார்த்திங்கன்னா டிரைவர்கிட்ட இருக்குது. டிரைவர் ஆன்லைனில் வந்தால் மட்டும்தான் கஸ்டமர் போடுற புக்கிங் நம்ம சீக்கிரம் எடுத்து அவங்கள போய் பிக்கப் பண்ண முடியும். ஏன்னா அதிக கஸ்டமர் இப்போல்லாம் வெயிட் பண்ணுறது இல்லை. புக்கிங் போடுறாங்க, நம்ம கால் பண்ணி கேட்குறோம், வர சொல்கிறாங்க. போன பிறகு கால் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றாங்க. அதனால் நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த ஆப்பில் பார்த்திங்கன்னா நமக்கு வெயிட்டிங் வந்துடுது. வெயிட் பண்ணால் ஓடிபி போட்டதுக்கப்புறம் வெயிட் பண்ணால் வெயிட்டிங் சார்ஜு, இப்போ ரன்னிங்கில் போய்ட்டு வந்தோம்னா கிலோமீட்டர் சார்ஜு. அதனால் இந்த ஆப்பை பயன்படுத்துங்க. டிஎன்எம்ஏ பார்ட்னர்னு சொல்லிவிட்டு நமக்கு ப்ளே ஸ்டோரில் அவைலபிள் இருக்குது. டிஎன் மீட்டர் ஆட்டோன்ற கஸ்டமர் ஆப்பை டவுன்லோட் பண்ணாலும் இல்லை கூகுள் குரோமில் கூகுளில் செக் பண்ணிங்கனாலும் கஸ்டமர் கேர் நம்பர் கிடைக்கும். அவங்கள காண்டாக்ட் பண்ணி எப்படி இதில் ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு ஜாயின் பண்ணி பயன்படுத்துங்க. இது நம்மளுக்கான ஆப்பு, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் வரும். இதில் வேறு எதுவும் நமக்கு டூ வீலர், பைக் டாக்ஸி அது மாதிரி எதுவும் கிடையாது. ஒன்லி ஆட்டோ ஓட்டுற தொழிலாளர்களுக்காக ஓப்பன் பண்ணப்பட்டது. சப்போர்ட் கொடுங்க. நன்றி ஓட்டுநர் தோழர்களே.